ஓசூர் அருகே விநாயகர் சிலை கரைப்பு சம்பவத்தின் போது போலீசார் தகாத வார்த்தைகளால் இளைஞர்களை திட்டியதாக சாராட்சியர் புகார் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த எம் எம் நகர் பகுதியில் இந்து ஜனசேனா அமைப்பின் சார்பில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை விநாயகர் சிலை கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட பின்னர் நீர்நிலைகளில் கரைத்த பிறகு இளைஞர்கள் திரும்பிச் சென்றுள்ளனர். மேலும் இந்த சிலை கரைப்பு சம்பவத்திற்கு போலீசார் உரிய பாதுகாப்பு அளிக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. சுமார் 10 மணிக்கு மேல் இளைஞர்கள் சென்று கொண்டிருந்ததை பார்த்த அப்பகுதி சிப்காட் காவல் நிலைய தலைமை காவலர் என்பவர் இளைஞர்களை சந்தேகத்தின் பெயரில் விசாரணை நடத்திய போது அவர்களை தகாத வார்த்தைகளால் கடுமையாக திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான இளைஞர்கள் சிவசேனா மற்றும் இந்து ஜனசேனா அமைப்பின் மாநில அமைப்பாளர் முரளிமோகன் கவனத்திற்கு இந்த தகவலை தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து முரளிமோகன் தலைமையில் அன்பரசன் உள்ளிட்ட பாதிப்புக்குள்ளான இளைஞர்கள் ஓசூர் சாராட்சியர் பிரியங்காவை சந்தித்து விநாயகர் சிலை கரைப்பு நிகழ்விற்கு பிறகு அமைதியாக வீடு திரும்பிக் கொண்டிருந்த இளைஞர்களை போலீசார் கடுமையாக தகாத வார்த்தைகளால் திட்டியதால் மன உளைச்சலுக்கு ஆளாகிய நிலையில் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மனு அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட சாராட்சியர் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். சிவசேனா மற்றும் இந்து ஜனசேனா சார்பாக வந்து ஓசூரில் பல இடங்களில் விநாயகர் வச்சு வழிபட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வகையில் ஓசூர் எம்எம் நகர் பகுதியில் இந்த பசங்க 2 பேரும் விநாயகர் வச்சு வழிபட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் வந்து முறையான காவல்துறையில் அனுமதி பெற்று வைத்திருக்கக்கூடிய அந்த விநாயகர் நேற்று இரவு கரைப்பதற்காக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வரும்போது காவல்துறையோட பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால போக்குவரத்து நெரிசலில் லேட் ஆகிருக்கு. அந்த டைம் ஆனதுனால ரொம்ப நேரம் ஆகிட்டதுனால 10 மணிக்கு அந்த வழியில் வர வேண்டியது இருந்திருக்குது. அந்த நேரத்தில் வந்த காவல்துறை அதிகாரி திரு அன்பழகன் அப்படின்ற SP 8 அவர் வந்து தகாத வார்த்தைகளாக மிகவும் கேவலமாக மிகவும் கீழ்த்தனமாக, இப்போ அவர் என்னென்ன திட்டினாருன்னு இந்த பையனை சொன்னாவோ சொல்லிடுவார், இல்லை வீடியோ இருக்குது, வீடியோ அமிச்சா பார்த்துருவீங்க நீங்கள். ஆனால் அது நீங்கள் வீடியோவில் கூட டிவியில் கூட போட முடியாத அளவுக்கு வெறும் பீப் மட்டுமே இருக்கிற அளவுக்கு கேவலமான கீழ்த்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்குற வகையில் பேசியிருக்கார். அவர் மீது தக்க நடவடிக்கை வேணும்னு சொல்லி இன்றைக்கி சாராட்சியார் அவர்களை சந்தித்து புகார் மனு கொடுத்துருக்கோம். இதன் மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நாங்கள் இதன் மீதும் போராட்டங்கள் நடத்த தயாராக இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடி போதையில் இருந்தாருங்களா அவர்?
மது போதை அதிகம், மது போதை அப்படின்னா யூனிஃபார்ம் கிடையாது, அன்யூனிஃபார்மில் தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிற்க முடியாத அளவுக்கு எந்த அளவுக்கு போதையில் இருந்திருக்காருன்னா, சிஎம் கிட்ட ஃபோன் பண்ணி தரியா, ஃபோன் பண்ணி கொடு, நான் தான் எஸ்பி, என் பேர் அன்பழகன், எஸ்பி நான் தான் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு மது போதையில் நிற்க முடியாத அளவுக்கு மது போதையில் இருந்திருக்கார்.
அந்த வீடியோல சொல்றாரு, நான் தான் முதல்வர்கிட்ட ஃபோன்,
அந்த அந்த கிளிப்பிங் இருக்குது, வீடியோ கிளிப்பிங் இருக்குது. அந்த வீடியோ கிளிப்பிங்கில் சொல்கிறார் அவர், எஸ்பி நான் தான், எஸ்பி அன்பழகன் நான் தான் அப்படின்றாரு. கெட்ட வார்த்தையிலையும் பேசுகிறாரு. அந்த வீடியோவும் இருக்குது.
முதல்வருக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு.
முதல்வருக்கு ஃபோன் பண்ணி, நான் முதல்வருக்கே ஃபோன் பண்ணுறீங்களா, ஃபோன் பண்ணுங்கன்றாரு. நான் அந்த வீடியோ இல்லை, பேசுறது பேசியிருக்காரு.
ம்.
அதுக்கு சாட்சி இருக்குது. அங்கே இருக்கிற 20 பேரும் அந்த பொதுமக்கள் எல்லாருமே சாட்சி தான். அதுக்கு எங்களால் எடுக்க மறைஞ்சி பசங்க எவ்வளோ நேரம் எடுத்துட முடியும்? சின்ன சின்ன பசங்க பாருங்கள், எல்லாம் காலேஜ் போகிறவங்க, படிக்கிறவங்க, சின்ன சின்ன பசங்க எவ்வளோ மட்டும் வீடியோ எடுத்துட முடியும்? அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க.